ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி எடுத்துக்கிறோம். மிதுனம் அப்படின்னாலே வந்து நம்ம கேரக்டர் தான் வச்சுக்கோங்களேன், வேற ஒன்றும் இல்லை, புதன் தான். புதன்னா என்னங்க, புத்திசாலித்தனம், ஒரு அன்பு, பரிமாற்றம், இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக மிதுன ராசிக்காரவங்க தான். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த கலைத்துறை சார்ந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப ஒரு அதீத ஆர்வம் இருக்கும். பொதுவாகவே வந்து எல்லாரும் ஒரு படிப்பு படிப்போம், ஒரு வேலைக்கு போவோம், நான் எனக்கு இதான்ப்பா தெரியும் அப்படின்ற மாதிரி ஆட்கள் கிடையாது. எப்பயுமே வந்து ஒன்றுக்கு ரெண்டு வேலை கற்றுக்கிறது, ரெண்டு வேலை பார்க்குறது, படிக்கிறது கூட சரி, இது பேஷன் தனியாக ப்ரொஃபஷன் தனியாக படிப்பாங்க. ஆனால் நான் என்னோடய பேஷனுக்காக எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கேன். எனக்கு வந்து படிக்கும் படிக்கிறப்ப இருந்தே ஒரு நாட்டிய கலை இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நிறைய ஒரு ஆர்வம் மிகுதியாக நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன். எனக்கான ஒரு நிலை இன்னும் எடுத்துக்கவே முடியலன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. ஏங்க நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, கவர்மெண்ட் வேலையாக இருந்தால் கூட சரி, நீங்கள் ப்ரைவேட்டாக ஒரு பெரிய ஹையஸ்ட் போஸ்டிங்கில் இருந்தால் கூட சரிங்க, ஒரு ஒரு கலை சார்ந்த விஷயத்தின் மூலமாக ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அமோகமாக இருக்குன்னே சொல்லலாம். பொதுவாகவே வந்து இந்த குரு வந்துட்டு இருந்தாலும் நம்ம எப்பயுமே எங்கே தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத அப்பப்போ தட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அது மாதிரி என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த குரு வந்து மேலே உட்காந்துட்டு நீ யோசிக்கிறதெல்லாம் சரிதான், எல்லாத்தையும் மொதல் ஒரு வேலையை முடி, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த வேலையை எடுத்தாலும் இந்த நுனிப்புல் மேயுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு வேலையை கம்ப்ளீட் பண்ணால் இன்னொரு வேலைக்கு போகக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னா மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். ஏன்னா பொதுவாகவே புதனுக்கு வந்து ரெட்டைத்தன்மை, எதுலேயுமே ஒரு கம்ப்ளீட் அப்படின்றது இருக்கவே இருக்காது. இப்போ வந்து குரு வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ஒழுங்காக பண்ணுறியா, பர்ஃபெக்டாக முடி, சர்டிஃபிகேட் இருந்தால் தான் வேலை கிடைக்கும், அதுக்கான வேலையை பாரு அப்படின்ற அளவுக்கு அவங்கள வந்து ஒரு அடித்து திருத்தி கொண்டு போகக்கூடிய நிலை இருந்தது. ஸோ இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வையும் சரி, சனியினுடைய மாற்றங்கள், அதே மாதிரி ராகு கேது முயற்சி எடுத்தாலும் தடைகள் இருக்கிற மாதிரி இருந்தாலும் அது வந்து தடைகள் எது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா தடை அப்படிங்கிறத நம்ம தடையாகவே பார்க்க தேவையில்லை. ஒரு தடை வருது அப்படின்னா உன்னோட ரியா ரியாலிட்டி என்ன, உனக்கான அங்கீகாரம் வேற அளவில் வரப்போகுது, ஆனால் இது வந்து தடையாக நீ பார்க்காத. வேலை இழப்புன்னு நம்ம இன்னைக்கு நிறைய இடங்களை பார்க்குறோம். டெக்னிக்கல் லைனில், ஐடி துறையில் நிறைய வேலை இழப்பு கொத்து கொத்தாக போகுது அப்படின்ற அளவுக்கு பார்க்குறோம்ல. அதில் பார்த்தீங்கன்னா அதை சோர்ந்து போகாமல் அடுத்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு நீ என்னடா எனக்கு வேலை தர்றது, நான் ஒரு உருவாகிறேன் அப்படின்ற மாதிரியான அமைப்பில் ஒரு உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படிங்கிறப்போ நம்ம மிதுனத்தில் பிறந்தவங்க தான். அவங்கெல்லாம் வந்து எங்கே தூக்கி போட்டாலும் சரி, தூக்கி எறிகிற இடத்துல ஒரு விருட்சமாக வரக்கூடிய ஆட்கள் தான் மிதுன மிதுனத்தில் பிறந்தவங்க. அதுவும் இந்த ஆண்டு வந்து மிகப்பெரிய பொற்காலமான ஆண்டாக இருக்க போது அப்படின்னே சொல்லலாம். நிறைய விரயங்களை சந்திச்சிருப்பாங்க, கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இந்த வருஷங்க ரெண்டாம் இடத்துல அப்படியே ஒரு மாற்றங்கள் வரும்போது இந்த குருவினுடைய மாற்றம் அப்படியே வந்து மொத்தத்துக்கு எவ்வளோ எங்கெல்லாம் கடன் வாங்கியிருந்தாங்களோ, அவமானப்பட்டாங்களோ, அசிங்கப்பட்டாங்களோ அத்தனை முன்னா எல்லாத்தையும் கம்ப்ளீட் ஒரு கடன் அடைச்சி மொத்த மொத்தமாக இருக்க கடன் எல்லாத்தையும் அடைக்கிறேன், எனக்கான பேரை உருவாக்குறேன். தொழில் ரீதியான ஒரு விஷயத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி, மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிலை, வீடு மாற்றம், இடமாற்றம் அப்படின்ற மாதிரி தொழில் ரீதியாகவும் சரி, எப்பயுமே வந்து ஒருத்தவங்களுக்கு நல்ல ஒரு நிலை இருக்குது அப்படின்றத நம்ம கம்ஃபர்ட் ஜோனில் உட்காண்டோம், நம்ம நம்மளுடைய உண்மையான தன்மை தெரியாமே போயிடும். ஸோ நம்மளோட உண்மையான ஆற்றல் என்னன்றதுக்கு நாலு எதிரி வேணும்ல, இந்த இந்த எதிரிகள்லாம் இருந்தால் தான் நம்ம முன்னுக்கு வர முடியுன்றதை இந்த காலகட்டம் உண்மையான ஒரு அன்போடு இருக்காங்களா, ஒரு ஃபேக்காக உங்கள்கிட்ட நடிச்சிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிப்படையாக காட்டுச்சு. கடந்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு உண்மையான முகத்திரைகள்லாம் வெளி வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கும். உங்கள் சொந்தக்காரராக இருக்கட்டும், நண்பராக இருக்கட்டும், யாரெல்லாம் இந்த அளவுக்கு இருந்தாங்க அப்படின்னு. உங்களோட புத்திசாலித்தனம் தாங்க பயங்கரமான ஒரு தன்மை. அந்த புத்திசாலித்தனத்தை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணி ஏற்றி விட்டுருவீங்க. உங்களுடைய மனநிலைகளை வந்து உங்களுக்கான பிளானிங் எங்கே எங்கேயுமே வந்து ஒரு சொதப்பலாகவே இருக்கும். ஸோ அந்த சொதப்பெல்லாம் அடித்து திருத்துறதுக்கு ஒரு ஆள் வந்து இன்ன வரைக்கும் நம்மளை கைட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இன்னும் வரக்கூடிய காலகட்டம் ரொம்ப நல்ல காலகட்டமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டாப்பிக்கை சொல்லாமல் போனால் எப்படி கம்ப்ளீட் ஆகும்? கண்டிப்பாங்க காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? காதல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இப்போ ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அனுபவிக்கக்கூடிய நிலை உண்டு. எங்களுக்கு பல அதாவது பல வருஷமாக கல்யாணம் ஆகலை, முயற்சி எடுக்கிறோம், தடையாகுது, இதெல்லாம் விலகி மதம் ஒரு ஜாதி மாறிய திருமணம், இது இது வந்து வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்ற அளவில் ஃபீல் பண்ணிங்கன்னா கூட உட்காந்து பேசுங்க. கண்டிப்பாக இந்த டைம் பீரியட் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த க இந்த காலகட்டம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து கலப்பு திருமணங்கள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இந்த ஆண்டுல வந்து அவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
நிச்சயமா மேம். இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் வழிபாடு, அதாவது சமயபுரத்தம்மன் மாரியம்மன் வழிபாடெல்லாம் எடுத்துக்கும் போது ரொம்ப ஒரு நல்ல மாற்றங்கள் இவங்களுக்கு இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது மன திடா திடகாத்திரம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? தாய் மாதிரியான ஒருத்தவங்க வந்து உங்க உங்களுடைய மனசே வந்து எப்படின்னா ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. அதே சமயத்தில் அன்பான ஒரு சில விஷயங்களை சொல்கிறதுக்கு நமக்கு தாய் மாதிரி இருக்கக்கூடிய அம்பாளை போய் வழிபட்டுட்டு வரும்போது அவங்களோட வாழ்க்கையில் ஏற்றம் நிச்சயமாக உண்டு.
அடுத்தடுத்த ராசிகளுக்கான பலன்கள் வரப்போகுது. தொடர்ந்து நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.